எனது சார்பாக எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். என எத்தனையோ கலைகள் வந்தாலும் ஆடல் பாடல் நிகழ்ச்சி கரகாட்டம் சொல்லி எத்தனை கலைகள் வந்தாலும் இன்னும் நாடக கலையை வளர வைத்துக் கொண்டிருக்கும் கிராம பொதுமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் நன்றி. எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம். முருகா முகுந்த வாழ் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவன் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பியே, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியை வாழ் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியார் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பேர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சிலுள்ள கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி என் பெயருக்கு தகுந்தாற் போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்த வடிவேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனி மலையாண்டவா,
அழகான பழனி மலையாண்டவன்
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாகனே வாவழி வேலனே, வள்ளிமயிலாகனே வாவழி வேலனே, வரவேண்டு மகிழ வேண்டும் முருகையனே. முருகா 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 முருகா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. இணையாளும் திருமானே எழில் வேலவா, எழிலேறும் உனை பாட அருள்வாயா முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடல் செய்து தருகிற திருவருள் புரிவாய். தீயதெல்லாம் உடல் செய்து தருகிற திருவருள் புரிவாய். உனக்கென்று இல்லை தெய்வம் தந்தையா, உலகால் வாழ்பவரே நீதானையா. முருகா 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 முருகா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாகவே வாவடி வேலனே, வள்ளிமயிலாகவே வாவடி வேலனே, வர வேண்டும் மகிழ் மீது முருகனே முருகா. கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள். காஞ்சியிலே காமாட்சியம், மதுரையின் பதியிலே மீனாட்சியம், காசியிலே விசாலாட்சியம் வழங்கும் அந்த மதுரை மீனாட்சியின் அருளை பெறுவோமா? ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மீனாட்சி அருள் புரிவாளா அப்படின்னு கேட்டா கிடையாது. வெளி மதத்துல இருக்கவங்களுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அம்மா வந்து கும்பிட்டாதான் வந்து அவங்கள காப்பாத்துவாளான்னு கேட்டா கிடையவே கிடையாது. முன்னாடி வந்து எத்தனை வருஷம், ஒரு இருபது முப்பது ஐம்பது வருஷம் கிட்ட இருக்கும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ரோஸ் பீட்டர்னு சொல்லி ஒரு கலெக்டர் மதுரையில, அம்மாவோட கோவிலுக்கு பக்கத்துலதான், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலதான் அவரோட ஆபீஸ் இருக்கு. தெரியல ஆபீஸா என்னது,
அலுவலகம் அலுவலகம் ம்
அலுவலகம். அலுவலகம் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்துலதான் இருக்கு. இவர் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போனதே கிடையாது. இவர் ஒரு ஆங்கிலேயர், அதான் நல்லா தெரிஞ்சுக்கணும். இவர் ஒரு ஆங்கிலேயர். அந்த அம்மா கோயிலுக்கு பக்கத்துலதான் இவரோட வளாகம் இருக்கு. கோயிலுக்குள்ள அவர் போனதே கிடையாது. ஆனா என்ன பண்ணுவாரா, அந்த வளாகத்துக்குள்ள போகும்போதே அவர் தலையில அணிந்திருப்பதையும் அவர் காலில் போட்டிருக்க அந்த செருப்பையும் கட்டி விட்டுதான் அந்த வளாகத்துக்குள்ளே போவாரா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மீனாட்சி மேல ஒரு பக்தியின் காரணமாக செருப்பை கட்டி விட்டுதான் அந்த வளாகத்துக்குள்ளே போவாரா கலெக்டர். இருக்கு இல்லையா? அப்படி இருந்துட்டாலும் கூட என்ன ஆகுது, ஒரு முறை இரவு தூங்குறாரு, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, வைகை ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இவர் தூங்கிட்டு இருக்காரு அவர் வீட்டுல. ரோஸ் பீட்டர் என்ற ஒரு ஆங்கிலேய கலெக்டரு, மதுரை கலெக்டரு தூங்கிட்டு இருக்காரு வீட்டுல. ஒரு சின்ன குழந்தை வந்து அவரோட கதவை தட்டுதான், இவரோட பேரை சொல்லி. கலெக்டரோட பேரை யாராச்சும் சொல்லுவோமா?
ஏதாச்சும் மரியாதை ஐயா அப்படின்ற மரியாதையா வார்த்தை சொல்லி தான் சொல்லுவோம். இவர் பேரை மட்டும் சொல்லி வெளியே வா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன குழந்தை கதவை தட்டுது. இவங்க எல்லாருமே பாக்குறாங்க. இவர் பார்த்து யார் என் பேரை கூப்பிடுற அளவுக்கு யாருக்கு இங்க தைரியம் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில வந்து பாக்குறாரு. கதவுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே நிக்கிறாரு. யாருமா நீனு, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல நீங்க வெளியில வாங்க அப்படின்னு. என்னம்மா வேணும், எதுக்கு வந்திருக்க, நீங்க வெளியில வாங்கன்னு சொல்லுது. வெளியில வராரு, வீடு வந்து சுக்குநூறாக உடைஞ்சு போகுது. இதை பார்த்தோன்னு அவர் நெஞ்ச பிடிச்சிட்டு என் உயிரே காப்பாத்திருக்க, யாருமா நீனு அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த அம்மா மீனாட்சி அம்மன் கோயிலை நோக்கி ஓடுருக்கு. யாரு? அந்த குழந்தை. அந்த சின்ன குழந்தை மீனாட்சி அம்மன் கோயிலை நோக்கி ஓடி இருக்கு. அது மறையும் செஞ்சிருச்சு. அப்ப வந்தது மீனாட்சி தான் அப்படின்னு சொல்லி, அம்மா உன்னை உன் முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது, நான் ஒரு ஆங்கிலேயர், ஆனா என் உயிரை நீ காப்பாத்த செருப்பு கூட போடாம அந்த பிஞ்சு காலோட நடந்து வந்திருக்கிய என் வீட்டுக்கு, இதை விட உனக்கு என்ன வேணும்? அந்த பிஞ்சு கால செருப்பு போடாம என்னை வந்து காப்பாத்திருக்கேன். இன்று வரைக்குமே மீனாட்சி அம்மன் கோயில்ல இவரோட பேரை சொல்லி ரோஸ் பீட்டரோட காணிக்கைன்னு சொல்லி அம்மாவுக்கு வைர செருப்பு வந்து செஞ்சு கொடுத்துருப்பாரா, பாத ரட்சகம் செஞ்சு கொடுத்துருப்பாரா. அவர் வந்து அந்த அம்மா வந்து சிறையில இருக்கும்போது போட்டுக்க மாட்டாங்க, உள்ள கருவறைக்குள்ள இருக்கும்போது போட்டு மாட்டாங்க. குதிரை வாகனத்துல வரும்போது அவரோட காணிக்கை அந்த பேர் போட்டே இருக்குமா. அப்ப என்ன தெரியுது? ஆங்கிலேயருக்கு தான் உதவணும், இவங்களுக்கு தான் உதவணும், அவங்களுக்கு தான் அருள்பாலிக்கணும்ன்றது மீனாட்சியோட எண்ணமே கிடையாது. யாரு மீனாட்சி காப்பாத்துனாலே மீனாட்சி ஒரு தடவை நினைச்சாலே போதும், அம்மா போய் அருள் வந்து செய்வா. ஏன்னா வந்து என்ன, அவ எல்லாருக்கும் அம்மா இருக்கு இல்லையா? அப்பேற்பட்ட அந்த மதுரை மீனாட்சியின் பாதத்தை பணிஞ்சா எல்லாம் சரியா போதும்.